அந்த கிறுக்கு பையன் அவனை போட்டு மண்டையை உட உடனே உடைச்சானட்டி ரெண்டு பேரும். ம் இல்லாட்டி உங்களை மாரி நீங்கள் ரெண்டு பேர்ட்டும் போய் ஏமாந்தீங்களா? இன்னும் பத்து பேர் கூட்டுக்கிட்டு போனீங்களாட்டி? ம் லோனு தரணும் செஞ்சு சொல்லி ம் இந்த திருட்டு பையன் அவனும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றி உங்களை உட்கார வச்சுக்கிறானுல ஒரு நாள் ஃபுல்லாக. ம் இல்லாட்டி ம் இந்த மாதிரி ஏமாட்டுக்கார பயலுவல ம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ம் என் நல்ல வேலை நானும் வரட்டா இருந்தது, நல்ல வேலை என்னால் வர முடியல பட்டுக்கா. சரி இது அப்புறம் அப்புறம் எப்படி தராங்களாம் பணம்? ம் எட்டியே தரும்போது கட்டாயமாக என்னை கூட்டிக்கிட்டு போங்கட்டி. ம் என் பேத்திக்கு ஏதாவது நகை நட்டு செய்யலாம்னு பார்க்குறோம். இத்தனை காலகட்டம் தான் எல்லாம் என் அவளுக்கு செஞ்சே அழிஞ்சு போனோம் பட்டுக்க. இதுக்கு மேலே இந்த செருக்கிவளுக்கு ஒரு பவுனு சொல்லு பார்ப்போம், ஒரு ரூபா சொல்லு பார்ப்போம், ஒரு ரூபா செய்ய மாட்டேன்டி. ம் என்னமோ நினச்சிக்கிட்டாளுவோ என்னைய பைத்தியக்காரி, இவகிட்ட எப்போ போலாம் நம்ம போய் உட்காந்து அழுது நகை நட்டு பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு போடலாம்னு நினச்சிக்கிட்டாளுவோ போடுறக்கு நான் பெத்த மவளுவ. ம் எப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பாட்டு விட்டு என்னையவே இப்போ வாரம் கட்டாளுவட்டி. ஒன்றும் சொல்ல முடியல ஆட்டி பங்கஜம் அம்புஜம் கேட்டுக்குங்க. ம் காரில் ஏறி உக்காந்த நேரம் முதல்ல என் மவளும் என்ன நிற்கணும்.